இவனுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த சேஃப்டி ரோப் பறந்து கீழே விழ போயிடுவான். சடனாக அந்த ரோப்பு ஸ்டக் ஆகி அதே இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பைப் லைன் இருக்கும். அதை இவன் டைட்டாக பிடிச்சிக்குவான். இங்கே நடந்தது எல்லாமே ஒரு ஆக்சிடென்ட் நினச்சிக்கிட்டு இருக்கும்.
இவான்
ஆனால் அந்த படிக்கட்டில் ஒரு ஆள் ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்க்குவோம். அந்த ஆள் தான் அந்த சேஃப்டி ரோப்பை கட் பண்ணி விட்டு இருக்கும்.
வான்
உடனே அந்த ரோப்பை லூஸ் பண்ணி வேகமாக கீழே இறங்கிக்கிட்டு இருக்கும். இவனை கொலை பண்ண வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு முன்னாடி கீழே இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கும். அவனை விரட்டிக்கிட்டே இவன் பின்னாடியே போய்கிட்டு இருக்கும். ஆல்ரெடி இவனுங்க வெளியே ஒரு கார் செட் பண்ணி வச்சிருப்பானுங்க.
ஆவான்
அதுல ஏறி அவன் தப்பிச்சு போயிடுவான். ஆனால் அவனை பிடிக்க மாட்டான். அவன் வீட்டுக்கு போகணும் தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இவனை கொல்லாம போயிட்டுன்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருப்பானுங்க அந்த கொள்ளைக்காரனுங்க.
இவான்
ஆனால் நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு அவனோட பிரெக்னண்டான ஒய்ஃபை பார்க்கும்.
அதுவான்
அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்க ஒரு கீயை எடுத்து அந்த சிங்கில ஒளிச்சு வைக்குவான். ஆனால் ஏதோ ஒன்று தப்பா நடக்குதுன்னு அவனோட ஒய்ஃபுக்கு தெரிய வரும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொள்ளைக்காரனுங்க இவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. உள்ள வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி போட்டு விடுவாங்க.
உங்க
அதுக்கப்புறம் அவன் கையில் ஒரு கன்னை வச்சு அவன் கைரேகை எடுத்து ஒரு கவரில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவனை போட்டு அடிச்சு ஒரு பொருளை பற்றி கேட்பாங்க. ஆனால் அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் அந்த கொள்ளைக்காரனுங்க எல்லாரும் சேர்ந்து அவன் வீட்டு ஃபுல்லாக செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அதுங்க
அதுக்கப்புறம் அந்த கொள்ளைக்காரன் அவன் பக்கத்தில் உட்காந்து அவன் மாஸ்க்கை மெதுவாக ரிமூவ் பண்ணுவான். அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வரும், இவனுங்க ரெண்டு பேரும் ஒரே ஆர்மி கேம்பில் தான் வேலை செஞ்சிருப்பானுங்க.
இவனுங்க
கூட வேலை செஞ்ச ஒருத்தனை பார்த்தீங்கன்னா இறந்து போயிருப்பான். அவனோட பேட்ச் இவங்கிட்ட தான் இருக்கும். அதில் ஒரு கோடு இருக்கும். அதுக்காக தான் இவனை பிடிச்சி வச்சிருப்பானுங்க.
அது
அதுக்கப்புறம் இவனை ஒரு இடத்துலயும் அவன் ஒய்ஃபை வேற இடத்துலயும் மாற்றி வச்சிருப்பானுங்க. உனக்கு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுக்குறான், அதுக்குள்ள அந்த பேட்ச் எடுத்துன்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. இவனும் அவனோட வீட்டுக்கு எடுக்கலாம்னு போயிருப்பாங்க.
ஏ
பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போலீஸுங்க இருப்பாங்க. உடனே அந்த பில்டிங் மேலே ஏற ஆரம்பிச்சிருவான். அங்கே இருக்க போலீஸ் கணக்கு தெரியாம அந்த பில்டிங் மேலே ஏறி அந்த விண்டோ வழியால வீட்டுக்குள்ள போயிட்டு உள்ள போயிட்டு அந்த சிங்குக்குள்ள போயிட்டு பார்க்குவான்.
அவான் உவான்
அந்த இடத்துல சாவியே இருக்காது. இவனுக்கு ஒண்ணுமே புரியாது. ரொம்பவே குழம்பி போயிருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போலீஸ் உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள அடிச்சு போட்டு அந்த விண்டோ வழியில தப்பிச்சு போயிடுவான். நிறைய டைம் பில்டிங் மேலே ஏறினதுனால தான் அந்த போலீஸ் அடிச்சு போட்டு ஈஸியாக தப்பிச்சு போயிருப்பான்.
இவன்
அதுக்கப்புறம் அவன் பஸ்ஸில் போயிட்டு இருப்பான். அப்பதான் இவனுக்கு ஒரு யோசனை வரும். இவனோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் கோச்சா இருக்கும். அவன்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு போயிருப்பான். இங்க நடந்தது எல்லாத்தையுமே அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்.
இவான்
அதுக்கப்புறம் இவன் கிட்ட இருக்க பேட்ச் எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்கும். உடனே அதை எடுத்துட்டு அவன் கிளம்ப ஆரம்பிச்சிருப்பான். பேட்ச் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு பில்டிங் முன்னாடி வர சொல்லியிருப்பாங்க.
வான்
ஆனால் இவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு தான் வந்திருப்பான். அதுக்கப்புறம் உள்ள வந்து இவன் தனியாக வந்துடுவான். இவனை ஃபுல்லாக செக் பண்ணி உள்ள அனுப்பிடுவாங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட ஒய்ஃபை பயங்கரமா அடிச்சிருப்பானுங்க. பார்க்கவே ரொம்பவே பாவமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வண்டியில இருக்க அந்த பேட்ச் எடுத்து அந்த கொள்ளைக்காரங்கிட்ட கொடுத்துருவான்.
அதுக்கும்
ஆனால் அது ஃபேக்குன்னு அவனுக்கு தெரியாது. இது ஒரிஜினல் தான் நினைச்சு அவனும் வாங்கி வச்சுக்குவான்.
அதுவான்.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட மொபைலை வாங்கி பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் சிம்பிள் காட்டும். இவன் வரதுக்கு முன்னாடி அவனோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா போலீஸை கூட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே தப்பிச்சு போயிடுவாங்க.